அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அமல் என்ன அப்படின்னா அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹு தாலாவினுடைய அழகிய திருநாமங்கள் தொண்ணூத்தொன்பது. இந்த தொண்ணூத்தொன்பது திருநாமங்களுக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. இதை நம்ம தொடர்ந்து ஓதிட்டு வரும் பொழுது நமக்கு மன அமைதி கிடைக்குது. நோயிலிருந்து அல்லாஹு தாலா நம்மை லேசாக்குகிறான். இன்னும் எடுத்த காரியங்கள் வெற்றியாக முடிகின்றது. இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் அல்லாஹு தாலா குழந்தை பாக்கியத்தை தருகின்றான். ஞாபக சக்தி அதிகரிக்கின்றது. ஷைத்தானின் தீங்கை விட்டும் எதிரிகளின் சூழ்ச்சியை விட்டும் அல்லாஹு தாலா நம்மை பாதுகாக்கின்றான். இதை நாம் தொடர்ந்து ஓதி வரும் பொழுது அல்லாஹு தாலா நம்முடைய குடும்பத்தில் சந்தோஷ சந்தோஷத்தை தருகின்றான். இன்னும் ஒற்றுமையையும் தருகின்றான். நம்முடைய ஆளுமை திறன் அதிகரிக்கின்றது. நம்முடைய பொருளாதாரத்தை அல்லாஹு தாலா அதிகரிக்கின்றான். மக்களிடையே மதிப்பும் மரியாதையும் பெருகுகின்றது. இன்னும் கடன் தொல்லை நீங்குகின்றது. எடுத்த காரியத்தில் வெற்றியை தருகிறது. சமூக உறவுகள் மேம்படுகிறது. இன்னும் செல்வம் அதிகரிக்கின்றது. இன்னும் நம்முடைய தீய எண்ணங்கள் நீங்கி நல்ல எண்ணங்கள் அதிகரிக்கின்றது. சமூக உறவுகள் நமக்கு மேம்படுகின்றது. இன்னும் அல்லாஹு தாலா பல சிறப்புகளை கூறுகின்றான். இதை தொடர்ந்து ஓதிட்டே வரும்பொழுது உங்களுடைய குழந்தைக நல்ல குழந்தைகளாக வளருவாங்க. இன்னும் அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கை வந்து சிறப்பானதாக அமையும். இன்னும் இதை ஓதும்போது உங்களுடைய நியாயமான ஆசை, அதாவது ஹலாலான தேவைகள் நிறைவேறும். உங்களுடைய ஞானம் பெருகும். இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா உங்களுடைய தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தும். இந்த அழகிய திருநாமங்கள் உங்களுடைய மனசோர்வை நீக்கி உங்களுடைய பயத்தையும் போக்கும். உங்களுக்கு நல்ல ஹலாலான நண்பர்களாக கிடைப்பாங்க. இன்னும் இந்த திருநாமத்தை தொடர்ந்து ஓதிட்டு வரும்பொழுது உங்களுக்கு தொழில் எதுவுமே இல்லை அப்படின்னா கூட புதிய தொழில் அமையும். உங்களுடைய புகழ் எல்லாருக்குமே பரவும். உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வியில் அவங்க சிறந்து விளங்குவாங்க. இன்னும் ஏராளமான சிறப்புகள் இருக்குது, நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அப்படிப்பட்ட அஸ்மாவுல் ஹுஸ்னாவை இன்ஷால்லா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து ஓதிட்டே வாங்க. ஓதிட்டே வரும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையும் அழகாகும், நீங்களும் அழகாயிருவீங்க. உங்களுடைய மனசில் உள்ள கவலையெல்லாம் நீங்கி அல்லாஹு தாலா உங்களுக்கு சந்தோஷத்தை அளிப்பானாக. ஆமீன் ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்து.